மின்துறை தனியார் மயமாக்கும் விவகாரத்தில் சட்டமன்றத்திலும் நீதிமன்றத்திலும் puducherry அரசு இரட்டை வேடம் போடுவதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். puducherry மின்துறையை தனியார் மயமாக்க புதுவை அரசு நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மின்துறை ஊழியர்கள் நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் நடைபெற்று வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் சட்டமன்ற உறுப்பினர்கள் தனியார் மயம் குறித்த கேள்விக்கு மின்துறை தனியார் மயம் ஆக்கப்படாது என முதல்வர் ரங்கசாமி உறுதியளித்தார். இந்த விவகாரம் தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2 ஆண்டு காலமாக நடைபெற்று வரும் வழக்கை அரசு முடிவுக்கு கொண்டு வராமல் ஏறத்தாழ 17 முறை வாய்தா வாங்கி வருகிறது. ஆனால் ஒரு முறை கூட அரசின் சார்பில் நாங்கள் மின்துறையை தனியார் மயமாக்க மாட்டோம் என்று கூறவில்லை என தெரிவித்தார். மின்துறையை தனியார் மயமாக்க விடப்பட்டுள்ள டெண்டர் ஆணையை திரும்ப பெற்றுக் கொள்கின்றோம் என நீதிமன்றத்தில் அரசின் சார்பில் பிரணாம பத்திரம் தாக்கல் செய்யப்படவில்லை என்றும், தற்போது கடைசியாக டெண்டர் காலத்தை ஆகஸ்ட் 12ஆம் தேதி 2024 வரை அனுமதிக்க அரசு நீதிமன்றத்தில் கால அவகாசம் கேட்டுள்ளது. உண்மையில் மின்துறை தனியார் மயமாக்கப்படாது என அரசு முடிவெடுத்தால் அதை ஏன் நீதிமன்றத்தில் தெரிவிக்கவில்லை? உண்மை நிலை இவ்வாறு இருக்க ஆளும் அரசானது நீதிமன்றத்தில் ஒரு நிலைப்பாடும் சட்டமன்ற உறுப்பினர்களை ஏமாற்றும் விதத்தில் பதிலளித்துள்ளது. puducherry அரசு இரட்டை வேடத்தை காண்பிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக கே. கைலாசநாதன் நாளை பதவியேற்க உள்ள நிலையில் இன்று ஆளுநர் மாளிகைக்கு வந்த அவரை முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர், அமைச்சர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். புதுச்சேரியில் பொறுப்பு துணைநிலை ஆளுநராக இருந்த CP Radhakrishnan Maharashtra ஆளுநராக நியமனம் செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கடந்த 31ஆம் தேதி puducherry பட்ஜெட் கூட்டத்தொடரில் உரையாற்றிய அவர் புதுச்சேரியிலிருந்து விடை பெற்று சென்றார். இந்த நிலையில் puducherry துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்ட கே. கைலாசநாதன் நாளை பதவியேற்க உள்ள நிலையில் இன்று puducherry துணைநிலை ஆளுநர் மாளிகைக்கு ராஜ்நிவாசிற்கு வந்தடைந்தார். அவருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள் ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். இதனையடுத்து ராஜ்நிவாசில் நடைபெறவுள்ள விழாவில் puducherry துணைநிலை ஆளுநராக கைலாசநாதன் நாளை பதவியேற்றுக் கொள்கிறார். puducherry பிராந்தியமான ஏனாம் பைபாஸ் சாலையில் மது அருந்திவிட்டு அங்கேயே பாட்டில்கள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை வீசிவிட்டு செல்வதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளதால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை குரல் எழுந்துள்ளது.
ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே puducherry பிராந்தியமான ஏனாம் அமைந்துள்ளது. puducherry பிராந்தியம் என்பதால் இங்கு 2000க்கும் மேற்பட்ட மது வகைகள் கிடைத்தவுடன் குறைந்த விலையில் கிடைப்பதால் ஆந்திர மாநிலத்தில் இருந்து பலரும் இங்கு வந்து மது அருந்திவிட்டு செல்வது வழக்கம். மேலும் ஏனாம் பைபாஸ் சாலையில் மது பிரியர்கள் மது அருந்திவிட்டு பாட்டில்கள் மற்றும் பிளாஸ்டிக் கவர்களை அங்கேயே வீசிவிட்டு செல்வதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது. மேலும் இரவு நேரங்களில் 100க்கும் மேற்பட்டோர் அப்பகுதியில் மது அருந்துவதால் பாதுகாப்பற்ற சூழல் நிலவுகிறது. இதனால் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் நடைபெறுவதுடன் அடிக்கடி சாலை விபத்துகளும் நடைபெறுகிறது. இது தொடர்பாக ஏனாம் நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்களிடையே கோரிக்கை குரல் எழுந்துள்ளது. நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு puducherry அரசே நேரடியாக சம்பளத்தை வழங்க வேண்டும் உட்பட 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நகராட்சி ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு சம்பளம் மற்றும் பென்ஷன்களை puducherry அரசு நேரடியாக வழங்கிட வேண்டும். 2016ஆம் ஆண்டு அமல்படுத்திய 7வது ஊதிய குழுவின் நிலுவைத் தொகை வழங்கிட வேண்டும். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பணி கொடைகள் உடனடியாக வழங்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி puducherry நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்டக் குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சட்டமன்றம் அருகே நடைபெற்றது. கூட்டு போராட்டக் குழு தலைவர் வேளாங்கண்ணிதாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். puducherry யில் மிகவும் பழமை வாய்ந்த நெல்லித்தோப்பு புனித விண்ணேற்பு அன்னை ஆலயத்தின் 173ஆம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. puducherry மாநிலம் நெல்லித்தோப்பில் பழமை வாய்ந்த புனித விண்ணேற்பு அன்னை ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் 173வது ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முகையூர் ஆயர் நாயகம் சிறப்பு திருப்பலி நடத்தினார். தொடர்ந்து கொடி தேவாலயம் சுற்றுவட்டார பகுதிகளில் ஊர்வலமாக வந்ததைத் தொடர்ந்து கொடி மரத்தில் ஏற்றப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். விழா வருகின்ற 15ஆம் தேதி நடைபெறுகிறது. விழாவில் நாள்தோறும் என இரு வேளைகளிலும் சிறப்பு திருப்பலி மற்றும் சிறிய தேர்பவனி நடைபெறுகிறது. இதில் பங்கு தந்தைகள், அருள் தந்தைகள் சிறப்பு திருப்பலி நிறைவேற்றுகிறார்கள். விழாவின் முக்கிய நிகழ்வான பெருவிழா ஆடம்பர தேர்பவனி வருகின்ற 15ஆம் தேதி நடைபெறுகிறது. விழா ஏற்பாடுகளை பங்கு தந்தை தேவ சகாயராஜ், உதவி தந்தை அக்சிலியம் செல்வகுமார் தலைமையில் பங்கு பேரவையினர், பங்கு மக்கள் செய்து வருகின்றனர். பழவேற்காடு கடலில் அத்துமீறி puducherry மீனவர்கள் விசைப்படகில் வந்து தடை செய்யப்பட்ட மீன் வலைகளை பயன்படுத்தி மீன்பிடித்ததாக கூறப்பட்ட நிலையில் எங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என puducherry மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். பழவேற்காடு கடலில் அத்துமீறி puducherry மீனவர்கள் விசைப்படகில் வந்து தடை செய்யப்பட்ட மீன் வலைகளை பயன்படுத்தி மீன் பிடித்ததால் இரு தரப்புக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது என்றும் இதனால் அங்கு பிரச்சனை ஏற்பட்டு பின்பு அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடைபெற்றது என தகவல் வெளியானது.
இந்த நிலையில் puducherry மீனவர்கள் இதனை மறுத்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் கூறும்பொழுது, பழவேற்காடு பகுதியில் விழுப்புரம் மாவட்டம் கூனிமேடு பாரத மாதா என்கிற படகில் உள்ள மீனவர்களுக்கும் அவர்களுக்கும் மீன்பிடிப்பதில் தகராறு ஏற்பட்டு கொண்டிருந்த போது தகவல் கிடைத்து நாங்கள் சம்பவ இடத்திற்கு சமாதானத்திற்கு சென்றதாகவும் எந்த பிரச்சனையும் வேண்டாம் என தெரிவித்ததாகவும் என கூறினோம் என்றும், நிறைய ஃபைபர் படகுகளில் வந்ததால் அங்கு கட்டுக்கடங்கவில்லை. கூனிமேடு மீனவர்கள் அடித்தாங்காமல் அவர்களும் அங்கிருந்து வலையை விட்டுவிட்டு வந்துவிட்டார்கள். நாங்கள் சமாதானத்திற்கு சென்றோம் என்றும் எங்களுக்கும் பழவேற்காடு மீனவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என தெரிவித்தனர். மேலும் தவறான கருத்துக்களை வெளியிட வேண்டாம் என்றும் இதனால் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சனை ஏற்படும், அதனால் அரசு அதிகாரிகள் இது குறித்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தனர். கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி சார்பில் பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் போட்டி துவக்க விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் பிரீமியர் போட்டி நடத்த அனுமதி அளித்துள்ளது. அதன் பேரில் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி சார்பில் பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் போட்டி துத்திப்பட்டு சிகேம் ஸ்டேடியத்தில் நேற்று 5ஆம் தேதி துவங்கி வரும் 23ஆம் தேதி வரை நடக்கிறது. இதில் 6 அணிகள் பங்கு பெறுகின்றன. போட்டிகளை கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி கௌரவ தலைவர் தாமோதரன் தொடங்கி வைத்தார். முதல் நாளில் 2 போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியை காண 3500க்கும் மேற்பட்ட ரசிகர்கள் திரளாக கலந்து கொண்டு பார்த்து ரசித்தனர். puducherry வரலாற்றில் ஒரே இடத்தில் நடக்கும் விளையாட்டுப் போட்டியில் இத்தகைய ரசிகர்கள் திரளாக வருவது இதுவே முதல் முறையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூர தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூர திருவிழா கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாள்தோறும் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு வாகனங்களில் சுவாமி திருவீதி உலா நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் ஆடிப்பூர திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் சுவாமிகள் வைக்கப்பட்டு திருத்தேரோட்டம் நடந்தது. அமைச்சர் நமச்சிவாயம், தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா ஆகியோர் வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு தேரை இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். 7வது ஊதிய உயர்வை அமல்படுத்த வலியுறுத்தி PRTC கூட்டு போராட்ட குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழகத்தில் பணிபுரியும் தினக்கூலி மகளிர் நடத்துனர் மற்றும் ஒப்பந்த ஓட்டுநர்கள் நடத்துனர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், நிலுவையில் உள்ள 91% TAவை உடனடியாக வழங்க வேண்டும், விடுபட்ட MACP மற்றும் இதுவரையில் வழங்கப்படாமல் உள்ள இரண்டாவது MACPயை கால தாமதமின்றி வழங்க வேண்டும், 7வது ஊதிய உயர்வை மற்ற துறைகளை அமல்படுத்தியது போன்று சாலை போக்குவரத்து கழகத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி PRTC கூட்டு போராட்ட குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
நூறடி சாலையில் போக்குவரத்து துறை அலுவலகம் நுழைவு வாயிலின் முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு போராட்டக் குழு ஒருங்கிணைப்பாளர் சக்தி சிவம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இளங்கலை மருத்துவ படிப்புகள் உள்ளிட்டவற்றிற்கு விண்ணப்பிக்க வரும் 8ஆம் தேதி வரை காலக்கெடுவை சென்டாக் நிர்வாகம் நீடித்துள்ளது. சென்டாக் நிர்வாகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் MBBS, BDS, BAMS, கால்நடை மருத்துவம் உள்ளிட்ட நீட் மதிப்பெண் அடிப்படையில் மாணவர் சேர்க்கைக்கு கடந்த ஜூலை 28ஆம் தேதி முதல் சென்டாக் இணையதளத்தில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டன. அதன்படி மாணவ மாணவிகள் விண்ணப்பித்துள்ளனர். இந்த நிலையில் விண்ணப்பிக்க இன்று இறுதி நாளாக சென்டாக் அறிவித்திருந்தது. மேலும் 1300க்கும் மேற்பட்டோர் வருவாய் சான்றிதழ் சமர்ப்பிக்காமலும் உள்ளனர். ஆகவே அவர்களுக்கு மறுவாய்ப்பு அளிக்கும் வகையில் வரும் 8ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என சென்டாக் தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.